விந்து எத்தனை பர்சன்ட் தண்ணீர்? கரெக்ட் ஆன்சர் டி 90%. ஒரு ஆண் அடிக்கடி விந்து வெளியேற்றினால் எது நடக்கும்? கரெக்ட் ஆன்சர் டி எல்லாம் நடக்கும். கணவன் மனைவிக்கு மட்டுமே காட்டுவது எது? கரெக்ட் ஆன்சர் சி உடல். திருமணத்திற்கு பிறகு யாருக்கு மட்டும் தனிப்பட்ட ரகசியங்களை பகிர வேண்டும்? கரெக்ட் ஆன்சர் ஏ மனைவி. கணவன் மனைவிக்கு காட்டும் உண்மை அன்பு ஏது? கரெக்ட் ஆன்சர் பி பாசம். பெண்கள் காமம் அதிகமாக உணரும் போது என்ன செய்வார்கள்? கரெக்ட் ஆன்சர் பி கைப்பழக்கம் செய்வார்கள். பெண்கள் காமத்தை வெளிப்படுத்துவது எப்படி? கரெக்ட் ஆன்சர் ஏ அமைதியாக இருப்பார்கள். பெண்கள் காமம் வந்தால் யாரிடம் பகிர்வார்கள்? கரெக்ட் ஆன்சர் சி யாரிடமும் இல்லை. பெண்கள் காமத்தை குறைக்க என்ன செய்வார்கள்? கரெக்ட் ஆன்சர் சி கைப்பழக்கம். பெண்களுக்கு காமம் வந்தால் எந்த ஹார்மோன் அதிகமாகும்? கரெக்ட் ஆன்சர் பி எஸ்ட்ரோஜன். பெண்கள் காம உணர்ச்சியை அதிகமாக எப்பொழுது அடைவார்கள்? கரெக்ட் ஆன்சர் சி காதலருடன் இருக்கும் போது. பெண்களுக்கு காமம் வந்தால் எந்த உடல் பகுதி அதிகம் உணர்வடையும்?
Correct answer B மார்பு. பெண்களுக்கு காமம் அதிகம் எப்போது வரும்? கரெக்ட் ஆன்சர் ஏ மாதவிடாய் முடிந்த பின். பெண்கள் காமம் வந்தால் உடனே என்ன செய்வார்கள்? கரெக்ட் ஆன்சர் ஏ கைப்பழக்கம். பெண்கள் காமத்தை அடக்க எதை பயன்படுத்துவார்கள்? கரெக்ட் ஆன்சர் சி கைப்பழக்கம். பெண்கள் காம உணர்வை எப்படி பெறுவார்கள்? கரெக்ட் ஆன்சர் ஏ மூளையில் இருந்து. பெண்களுக்கு காமம் அதிகமாக வரச் செய்யும் காரணம்? கரெக்ட் ஆன்சர் சி காதல். பெண்களுக்கு காமம் வந்தால் அவர்களுக்கு மனதில் என்ன தோன்றும்? கரெக்ட் ஆன்சர் ஏ காதல் கற்பனை. பெண்கள் காமத்தை குறைக்க சில சமயம் என்ன செய்வார்கள்? கரெக்ட் ஆன்சர் பி கைப்பழக்கம். பெண்களுக்கு காம உணர்ச்சி வந்தால் அதிகம் உணர்வது எங்கு? கரெக்ட் ஆன்சர் சி கீழ்ப்பகுதி. பெண்கள் காமம் அதிகரிக்க எதை பார்க்கிறார்கள்? கரெக்ட் ஆன்சர் பி ரொமான்ஸ் படம். பெண்கள் காமம் வரும்போது யாரிடம் சொல்வார்கள்? கரெக்ட் ஆன்சர் சி யாரிடமும் இல்லை. பெண்கள் கைப்பழக்கம் செய்வது ஏன்?
Correct answer A. மன அழுத்தம் குறைக்க. பெண்களுக்கு காம உணர்ச்சி வந்தால் எந்த மனநிலை வரும்? கரெக்ட் ஆன்சர் சி. காதல் உணர்ச்சி. பெண்கள் காமத்தை குறைக்க எதை பயன்படுத்துவார்கள்? கரெக்ட் ஆன்சர் பி. கைப்பழக்கம். பெண்கள் காம உணர்ச்சியை எப்படி கட்டுப்படுத்துவார்கள்? கரெக்ட் ஆன்சர் டி. மனதை கட்டுப்படுத்துதல். பெண்ணுக்கு உடலுறவு ஏற்படும் போது அதை ஆணிடம் எப்படி தெரிவிப்பாள்? கரெக்ட் ஆன்சர் டி. கொஞ்சி பேசுவாள். பெண்களுக்கு காமம் அதிகரிக்க காரணமாகவும் உணவு? Correct answer B. Chocolate. பெண்களுக்கு காமம் வந்தால் உடல்நிலை என்ன ஆகும்? கரெக்ட் ஆன்சர் ஏ. இதய துடிப்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு காமம் வந்தால் உடல்நிலை என்ன ஆகும்? கரெக்ட் ஆன்சர் ஏ. இதய துடிப்பு அதிகரிக்கும்.